வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் சூர்யா, ஜோதிகா, பூமிகா உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான படம் சில்லுன்னு ஒரு காதல். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியான இந்த படத்தை ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தயாரிச்சிருந்தது. அறிமுக இயக்குனர் கிருஷ்ணா இயக்கியிருந்தார். அந்த படத்துக்கு பிறகு நெடுஞ்சாலை, பத்து தலை ஆகிய தமிழ் படங்களையும் தெலுங்கில் ஒரு படத்தையும் இயக்கியிருந்தார் இயக்குனர் கிருஷ்ணா. இந்த நிலையில் தற்போது பிரின்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குனர் கிருஷ்ணா ஒரு படத்தை இயக்கப் போவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. மே முப்பதாம் தேதி இந்த அறிவிப்பை வெளியிட்ட பிரின்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தில் பணியாற்றும் தொழில்நுட்ப குழுவினர், நடிகர் நடிகைகள் பற்றிய அறிவிப்பு விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படம் இயக்குனர் கிருஷ்ணா இயக்கிய முதல் படமான சில்லுன்னு ஒரு காதல் படத்தின் இரண்டாம் பாகமாக உருவாகி இருக்குதான். இதில் நடிகர் சூர்யாவையே நடிக்க வைக்கலாம் என்றால் அவருடைய இப்போதைய பிம்பத்துக்கு இந்த படம் குறைவாக இருக்கும் என்று கருதி அந்த எண்ணத்தை கைவிட்டாங்களாம். அதன் பின் இந்த படத்துக்காக இயக்குனர் கிருஷ்ணா தேர்வு செய்திருக்கும் நடிகர் கவின். நடிகர் கவினிடம் இந்த கதையை சொல்லிட்டாங்களாம். அவருக்கும் இந்த படத்தில் நடிக்கிறதுல விருப்பம். அதன் பின் சம்பள விஷயத்தில் இன்னும் உடன்பாடு எட்டப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. கவின் கேட்ட சம்பளத்தை கொடுத்து படம் எடுத்தால் அந்த அளவு வியாபாரம் இருக்குமா என்கிற ஐயம் தயாரிப்பு நிறுவனத்துக்கு. எனவே அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது அப்படிங்கிறாங்க. விரைவில் அவை நல்லபடியாக நிறைவடைந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது நடன இயக்குனர் சதீஷ் இயக்கும் கிஸ், நெல்சன் தயாரிப்பில் பிளடி பெக்கர், வெற்றிமாறன் தயாரிப்பில் மாஸ்க் ஆகிய படங்களை கைவசம் வச்சிருக்கார் கவின். இவை தவிர நயன்தாராவுடன் இணைந்து நடிக்கும் படம் குறித்த பேச்சுகளும் நடந்து கொண்டிருக்கு. இப்போது அவருக்கு இந்த படம் அமைஞ்சிருக்கு. சில்லுன்னு ஒரு காதல் படம் சூர்யாவின் திரைப்பயணத்தில் ஒரு முக்கியமான படமாக அமைந்தது. அதேபோல் அதன் இரண்டாம் பாகம் நடிகர் கவினுடைய திரைப்பயணத்தில் முக்கியமான படமாக அமையும் என்று சம்பந்தப்பட்ட அனைவரும் நம்பிக்கையாக சொல்றாங்க. நல்லது நடந்தால் சரிதாங்க. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.